வணக்கம். கடல் பயணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது கடல்ஆதவன் கிளேவின். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே வந்து நம்ம வந்து ராமேஸ்வரம் தீவுக்கு போயிருந்தோம். நிறைய பேர் வந்து நம்ம தனுஷ்கோடியை பற்றியும் மறுபடியும் ராமேஸ்வரம் பற்றி சில வீடியோக்கள் வந்து நிறைய நண்பர்கள் பகிர்ந்துருக்காங்க. ஆனால் வந்து இந்த புயலுக்கு அப்புறம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஏற்பட்ட பெரிய புயலுக்கு அப்புறம் ஒரு காணாமல் போன ரயில்வே பாதையை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இந்த பாதை கூட இந்த அறுபத்தி நாலு புயலுக்கு அப்புறம் தான் வந்து பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்க. ரொம்ப நாள் வந்து அதில் வந்து பாலம் பாலம் இருந்ததுக்கு உண்டான அந்த இரும்பு பாலம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அந்த பாதை வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எவ்வளவோ பெரிய வந்து ஒரு போக்குவரத்து நகரமாகவும் பெரிய ஒரு நகரமாகவும் இருந்த தனுஷ்கோடி அழிஞ்சு போ அழிஞ்சு போன ஒரு வரலாற்று கதை. அது மாதிரிக்கா இந்த பாலமே வந்து எப்படியோ மிக மிக மக்களால் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பாலம் வந்து இன்றைக்கி எதுவுமே இல்லாமல் அது என்ன மாதிரி ஒரு நிலையில் இருக்குன்னு சொல்கிறத இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். இதில் வந்து மக்கள் பயன்படுத்துகிற இடம் கொஞ்சம் சிறப்பாகவும் யாருமே பயன்படுத்தாத இடங்கள் எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு சொல்கிறத நம்ம வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
இந்த இடம் தான் சரியாக வந்து பாம்பன் வந்து ரயில்வே பாலம். இது வந்து ராமேஸ்வரம் போகிற பகுதி. இப்போ இந்த ரயில் நிலையம் இருக்கிற இடத்த பாருங்கள். இந்த பக்கம் இந்த சிகப்பு கொடி தெரியுது பாருங்கள், அந்த பக்கம் தான் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இப்போ நம்ம நிற்கிற இடத்துல இருந்து தான் தனுஷ்கோடிக்கு தனியாக ஒரு பாதை பிரிஞ்சு அந்த பக்கமாக முதல்ல வந்து ரயில் போச்சு. இது இப்போ வந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறது ராமேஸ்வரம் போகிற பகுதி மட்டும் இப்போவும் இயங்கிக்கிட்டு இருக்குது நல்லபடியாக. ரயில் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறோம் பாருங்கள், இந்த இடத்துல இருந்து இந்த ஒரு பாதை போது பாருங்க, செம்மண் பாதை. இந்த பாதை வழியாக தான் வந்து முதல்ல வந்து ரயில் வந்து தனுஷ்கோடிக்கு போச்சு. இப்போ நம்ம இந்த பாதை வழியாக தான் இந்த பாதை வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பைக்கு போகலாம், அதுக்கடுத்து வந்து ஆட்டோ மட்டும் போகலாம். அந்த அளவுக்கு தான் பாதை இருக்குது. பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த பாதை வழியாக போய் பாருங்கள். நாங்கள் ஓரளவு போக முடிஞ்ச அளவுக்கு தான் போனோம். பாருங்கள், இதில் பக்கத்தில் இப்போ வந்து நிறையா பேர் வீடுகள் வந்து கட்டியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் நல்லா நிறையா மரங்கள் எல்லாமே வளர்ந்துருக்கு. அதுவும் இப்போ கொஞ்சம் மழை சீசன்னால் நிறைய தாவரங்கள் வந்து பசுமையாகவே இருந்துச்சு.
இந்த வீடியோ இப்போ வந்ததானா? முதல்ல இருந்த வீடியோல?
இதெல்லாம் சின்ன சின்ன வீடுகளை முதல்ல இருந்து இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ
வேகமாக போங்க, ஃபுல்லாக போகலாமா?
வாங்க வாங்க.
ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே இந்த பகுதியில் வந்து நாங்கள் வந்து தங்கி மீன் பிடிக்க வருவோம். அப்போ இந்த பாதையில் நாங்கள் வந்து அடிக்கடி நடந்திருக்கோம். அப்போ வந்து இந்த பாலம்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த பாலத்தை எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு இந்த பாதையை சும்மா வந்து போட்டிருக்காங்க. அப்போ வந்து நாங்கள் பார்க்கும்போது அந்த ஒரு ரயில்வே பாலம் எந்த மாதிரி இருக்குமோ அந்த அமைப்பு அப்படியே பாலம் எல்லாமே அப்படியே இருந்துச்சு முழுசாவே. இப்போ எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க சுத்தமாக.
காடு சூப்பராக இருக்கேன். நைட்டு வர்றது கொஞ்சம் பயமாக தானே இருக்குங்க.
பேசுவோமா?
ஏசி போட்டு ஈச்சம்பழம் மரம், ஈச்ச மரத்தினா காட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நிறையா இருக்கும்ல.
இருக்கு, இங்கே நம்ம போகிற பாதையில் நிற்கிது.
இதுக்குன்னா
இப்போ நம்ம போகும்போது இந்த இடையில வந்து ஒரு இடத்துல ஒரு கோயிலும் இருக்குது. இந்த கோயிலும் வந்து நான் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னே இருந்தே பார்த்துருக்கேன். இந்த இடத்துல இந்த கோயில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த வீடுகள் வந்து இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. வீடுகள் வந்து நிறையா கொஞ்சம் அதிகமாக வந்து மக்கள் வந்து இந்த பக்கம் வந்து குடியேறி இருக்காங்க.
ஈச்சம்பழம் பறித்து இழந்த உட்காந்து மரம் நிற்கும்ல குந்துகல்ல தட்டி பறிக்கிற மாதிரி. ஈச்ச மரம், சப்பாத்தி கல்லி.
இது ஈச்ச மரம் தானே?
ம் சரி பழம் கிடக்கா பழம்
மலையில் இறங்கி எடுக்கும்.
இது பனை மரத்தோடு சேர்ந்து தானே.
இந்த இடத்துல வந்து முதல்ல வந்து அதிகமாக நிற்கிற மரம் இது ஈச்ச மரம். இது இந்த மரம் இந்த மரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நான் பார்க்கும்போது வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து கிட்டத்தட்ட எப்படியுமே ஒரு ஒரு ஏழு அல்லது எட்டு வருஷம் இருக்கும். அதுக்கிடையில் இந்த மரங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
இங்கே
அது என்ன பூ?
சூப்பராக இருக்கு.
வண்டியை திருப்புங்க.
மயில இருக்கா?
கத்தாழை தானே இது?
இது தாளடா,
தாழைனா
தாழை மரம் தான்.
இதுதான் வந்து தாழை மரம். தாளம்பூவை தலையில் வச்சா தலைவலி உண்டாகும் அப்படின்னு சொல்லி ஒரு சினிமா பாட்டு கூட இருக்கும். ஒரு பாடல் பாட்டில் வந்து இந்த வரி வரும். இந்த மேலே இருக்குது பாருங்கள், இதுதான் தாளம்பூவு. இந்த தாழை மரம் வந்து அதிகமாக நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. நான் வந்து அதிக இடங்கள் சுற்றுனதும் கிடையாது. ஆனால் நான் வந்து பார்த்த பகுதியிலே இந்த பாம்பன் தீவு பகுதியில் வந்து இந்த தாழை மரம் வந்து இந்த பகுதியில் கொஞ்சம் நிற்கும்.
ரொம்பவே ஒரு ரேரான மரம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிகபட்சமாக இந்த மரங்களை அதிக இடங்களில் நான் பார்த்ததில்லை, அதனால் சொல்கிறேன். மற்ற நண்பர்கள் ஏதாவது மற்ற ஊர்களில், அதாவது உங்கள் ஊர் பகுதிகளில் இருந்தால் கமெண்டில் வந்து சொல்லுங்கள் கண்டிப்பாக.
எப்படி இருக்காருங்களேன் முள் முள் தான் எப்படி இருக்காருங்களேன்.
முள் ஓரத்துலேயே கட்டுற மாதிரி இருக்குன்னு மரத்தை பாரு, மரமே எப்படி இருக்கு?
ஆலமரம், ஈச்ச மரம், பனை மரம், வேப்ப மரம், எல்லா மரம் ஒன்றா இருக்குப்பா.
எல்லாமே உங்களுக்கு ஆட்டோ வருது.
நிறைய மரங்க நிற்கி, என்னென்ன மரம் தெரில.
இந்த இடத்துல கொஞ்சம் கூட்டமாகவே இந்த ஈச்ச மரம் எல்லாமே நின்றுச்சு. பாருங்கள், இது வந்து என்ன செடி அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை. இதை வந்து தெரிஞ்ச நண்பர்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த செடிகள் வந்து நிறையா வந்து இந்த இடத்துல இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு இது என்ன செடி அப்படின்னு சொல்கிறது தெரியலை. இருந்தாலுமே நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி இதையும் வீடியோ பதிவு பண்ணோம். அதில் ஒரு வண்டு உட்காந்துருக்கு பாருங்கள்.
இதே போய் போயிட்டேன்.
நம்ம வந்து இப்போ இந்த ஊர் பகுதியை நெருங்க போகிறோம். அதனால் பாதைகள் எல்லாமே கொஞ்சம் தெளிவாக நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு முன்னே அந்த ஊரை சேர்ந்த நண்பர்கள் வந்து பைக்கில் போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஊர் ஊரை கடந்து அங்கிட்டு போகும்போது மறுபடியுமே பாதை இதே மாதிரி தான் இருக்குது. ஊருக்குள்ளே மட்டும் இப்போ வந்து அந்த ரயில்வே பாலத்தை எடுத்ததுக்கு அப்புறமா வந்து ரோடு போட்டிருக்காங்க. இந்த வருது பாருங்கள் ரோடு.
இந்த ஊருடைய பேர் வந்து முகமதியாபுரம். இந்த ஊர்லேருந்து இப்போ இந்த பிரியுது பாருங்கள், இது வந்து விவேகானந்தர் மண்டபம் போகிற பாதை. இந்த பாதையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு விவேகானந்தர் மண்டபம் இருக்குது. அந்த போர்டு கூட வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பாதையிலேருந்து மறுபடியும் நம்ம நேராக கிழக்கு பக்கமாக தான் அப்படியே போய்கிட்டு இருக்கணும். இப்போ இந்த இடையில பிரிகிறது எல்லாமே இந்த ஊர்களுக்கு உள்ளே போகிற பாதைகள். அப்படியே இந்த பாதைகள் எல்லாமே இந்த ஊருக்குள்ளே மட்டும்தான் ரோடு போட்டு தெளிவாக அப்படியே வச்சுருக்காங்க. ஏன்னா மக்கள் பயன்படுத்துகிற இடங்கள் இதுக்கு தான். இந்த இடத்த பாருங்கள், இரண்டு பக்கமே வந்து எ மரங்கள் எல்லாமே இருந்து எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதுதான் இந்த ஊரோட மையப்பகுதி பாருங்கள். இதில் வந்து ரோடு மறுபடியுமே அந்த ஊருக்குள்ளே போகுது பாருங்கள். இப்போ அவ்வளவுதான். இந்த ஊரை கடந்த உடனே மறுபடியுமே இந்த சரியான செம்மண் பாதை மட்டும்தான் இருக்குது பாருங்கள். இதுக்கு அங்கிட்டு சரியான ஒரு சாலை வசதி எல்லாமே இல்லை. ஆனால் இதுக்கு அங்கிட்டு நம்ம இன்னும் போக போக வந்து இந்த பாதைகள் வந்து இன்னுமே வந்து சரியில்லாத அளவுக்கு இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
என்னது இல்லை, இது எங்கே போகுது பார்த்தேன். சின்ன கம்பரம் விளாட்றாங்களோ.
இந்த ஊர் பகுதியை கடந்து கொஞ்சம் தூரம் வந்த உடனேயே வந்து பாதை வந்து சரியான அளவில் இல்லை. கொஞ்சம் மணலும் அதோட வந்து செம்மண் கலந்து தான் பாதை இருந்துச்சு. அதனால தான் நம்ம வண்டி கொஞ்சம் நிற்காத அளவுக்கு நல்ல விதமாக ஓடி வந்துச்சு. இப்போ இந்த வர்றவங்க எல்லாமே வந்து கரவலை இழுத்து அதில் வந்து மீன் வாங்கிட்டு வர்றாங்க. கரவலையிலேருந்து அவங்க விற்பனை செய்கிறதுக்காக மீன் வாங்கிட்டு அவங்க நடந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
எவ்வளோ இடம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயலுக்கு முன்ன வர சரியான ஒரு ரயில் பாதையாக இருந்த ஒரு இடம் வந்து இப்போ வந்து ஒரு சாதாரண பாதையாக கூட இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி ஆயிட்டு பாருங்கள். இதை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு சில பயமான உணர்வுகள் எல்லாமே தோணுச்சு.
சிங்கம் புலியிலே வந்துடாத.
நாங்கள் அப்படியே அந்த பக்கமாக போய்கிட்டு இருக்கும்போது அப்படியே தூரத்தில் வந்து ஒரு ஆட்டோ நின்றுச்சு. ஆட்டோ நிற்கிது, அப்போ அங்கிட்டு பாதை நல்லா இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் அப்படியே போய்கிட்டு இருந்தோம். அது வந்து நாங்கள் வந்த பக்கமாகவே தான் திரும்பி நின்றுச்சு. அதோடு அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட வந்து நாங்கள் கேட்டோம், இதுக்கு மேலே வந்து இங்கிட்டு பாதை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோதான், இந்த பாதை இருக்கிற அளவு மட்டும் நாங்கள் வந்துட்டு அப்படியே வண்டி நிப்பாட்டிட்டோம். இதுக்கு மேலே வந்துட்டு வண்டி வந்து அங்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பக்கமாக இருந்து நிறையா பேர் வந்து மீன் எடுத்துகிட்டு அந்த மீன்களை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க.
அங்கேருந்து வந்தவங்கள்ட்ட நாங்கள் அப்படியே கேட்டுட்டு அங்கிட்டு அப்படியே எப்படி பாதை எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு கேட்டோம். அப்படியே அதுக்கப்புறம் நாங்கள் அந்த பக்கமாக உள் பக்கமாக நாங்கள் போனோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உள்ளே நீங்கள் கொஞ்சம் தூரம் தான் போக முடியும், அதுக்கு அங்கிட்டு தண்ணீர் வந்து அதிகமாக கிடக்கு, அந்த தண்ணீரை கடந்து தான் நீங்கள் போக முடியும், இல்லை அதுக்கு மேலே கடற்கரை பக்கம் தான் நீங்கள் போக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதோடு நாங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் தூரம் மட்டும் போயிட்டு திரும்பிட்டோம். இந்த பகுதி எல்லாமே இந்த புயலுக்கு அப்புறம் மணல் மேடு இருந்து அந்த மணல் பகுதியில் வந்து அந்த இந்த ட்ரெயின் பாலம் இருந்ததையே வந்து சுத்தமாக மூடி இருக்கு. அதுக்கு மேலே வெறும் மணல் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். அந்த மணல் வந்து அதுக்கப்புறம் அந்த மணலுக்கு மேலே செடி கொடிகள்லேருந்து மரங்கள் எல்லாமே வளர ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த மரங்கள் மட்டும்தான் இருக்குது இந்த இடத்துல. கிட்டத்தட்ட எவ்வளவோ பெரிய ஒரு ரயில் பாதையாக இருந்த ஒரு இடம் இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு ஆள் மட்டும்தான் உள்ளே நம்ம நுழைஞ்சு போகிற அளவுக்கு ஒரு இடமா ஆயிட்டு. அதிகபட்சமாக வந்து அந்த தனுஷ்கோடியில் இருக்கிற ரயில் பாதையை தான் நிறையா பேர் காமிச்சிருப்பாங்க. அது ஆரம்பித்து அது முடிஞ்ச பகுதி எதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. இந்த பாம்பனில் இந்த பகுதியிலேருந்து ஆரம்பித்து நாங்கள் இப்போ ஓரளவு அது எவ்வளோ தூரம் நம்மளால் போ போக முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து இதை பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பார்த்ததில்லை நினைக்கிறவங்க உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும். ஏன்னா இந்த புயலுக்கு முன்னே நல்ல ஒரு பெரிய நகரத்துக்கு போகிற ஒரு ரயில் பாதையாக ஒரு இருந்த ஒரு இடம் இன்றைக்கி சாதாரணமாக ஒரு வண்டி பாதையாக கூட இல்லாத அளவுக்கு சுத்தமாக மணல் எல்லாமே மூடி ஒரு காட்டு பகுதி மாதிரி ஆகிட்டு. இந்த வீடியோவை தொடர்ந்து முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.